VEDHA VINA POTTI Bible ஸ்கூலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கான சிறப்பு கேள்வி, நாம் குழியில் தள்ளப்பட்டாலும் சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதைப்பட்டாலும் கர்த்தர் குறித்த காலம் வேளை வந்துவிட்டால் நாம் குப்பையாக மாறியிருந்தாலும் குப்பையில் கிடந்தாலும் நிச்சயம் உயர்த்தப்படுவோம் என்பதற்கு முன்மாதிரியாக இருந்தவர்கள் யார்? இன்னும் கேள்விகளை நாம் வெளியிடப் போகிறோம். பார்த்து கேள்விக்கான பதிலை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. எலியாவை எழுப்பி தூதர் உணவு கொடுத்தார். ஆனால் இங்கு தூதர்களுக்கே உணவு கொடுத்தது யார்? பாவத்தின் பட்டணத்தில் வாழும் பொழுது பாவம் செய்யாமல் பாவமே இல்லாத இடத்தில் பாவம் செய்தவர்கள் யார்? குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மற்றவர்களுக்காக ஜெபித்து குழந்தை பாக்கியம் கிடைத்தது, அவர்கள் யார்? கேள்விக்கான பதிலை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள்.